நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்ல தெரியாதவங்க, நாங்கள் இஸ்லாம் என்று சொல்ல தெரியாதவங்க. என்னப்பா உங்க தெய்வம்? எங்க தெய்வம் அங்கம்மா. யார் உங்க தெய்வம்? எங்க தெய்வம் குலதெய்வம் காத்தவராயர். அப்படின்னா இப்படி மக்கள் சமய வழிபாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து 6 வகையான வழிபாட்டு முறைமைகளை ஒன்றிணைத்து ராஜாராம் மோகன் ராய் தான் முதலில் இதெல்லாம் இந்து சமயம் என்கிற ஒரு கோட்டிலே கொண்டு வருகிறார். அவர் கூட எதன் அடிப்படையில் சொல்றாருன்னா, இந்தியாவை சார்ந்த சமயங்கள் என்கிற அடிப்படையில். ஏன்னா அவன் பிரிட்டிஷ்காரன் நமக்கு கொடுத்த பெயர் என்னன்னா, இந்து அல்லது சிந்து நதி கரையை தாண்டி இருக்கிற நிலப்பரப்பு. பாரசீகம் தொடங்கி பிரிட்டிஷ்காரன் வரைக்கும் நம்முடைய நாடுக்குள்ளே வரும் பொழுது சிந்து நதி தான் அவனுக்கு பெரிய லேண்ட்மார்க். அதை தாண்டி இருக்கிற மக்களை எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியாம சிந்து நதியாளர்கள் என்கிற பெயர்ல தான் இந்தியாஸ், இண்டோஸ், இண்டூஸ் என்று கூப்பிடுறான். அதுதான் பின்னால ராஜாராம் மோகன் ராயால் இந்த நில சார்ந்த பெயரையே சமயம் சார்ந்த பெயராக மாற்றுகிறார். அதனால்தான் இன்றைக்கும் அவர்கள் எல்லாரும் இந்து இல்லைல்லவா, எல்லாரும் இந்து இல்லை. ஆனா எப்ப தேவையோ அப்போ இந்துக்களே வெகுண்டிருங்கள், இப்படி நமக்கு எதிராக பேசிவிட்டார்கள், இதை இப்ப இது கேட்ட சொல்லுவான். ஆனா உரிமைக்காக எல்லாருக்கும் அந்த இந்துத்துவ அடையாளத்தை கொடுக்க மாட்டான். அப்படித்தான் பாவம் இளையராஜா. அவர் இசைக்கே கடவுளா, அவர் கடவுள், கடவுளுக்கு எதுக்கு கோயில் என்றான் உணர்த்த. டேய், கடவுளுக்கே கோயில் இல்லையா, அப்புறம் எதுக்குடா கோயில்? நாம கேட்கிறோம் கேள்வி. அவர் கடவுளா? அவரே கடவுள், அவருக்கு எதுக்கு கோயில்? கரெக்டு தாங்க. அவருக்கே கோயில் இல்லையா? கோயில் தேவையில்லையா? அப்ப கடவுளே இல்லைன்றது இல்லாத கோயில் எதுக்கு? அப்ப யாருக்கு அந்த கோயில்? அவர்களுடைய சித்தாந்தங்களை நீங்கள் நன்றாக கவனித்தால் இருக்கிற சாமிகள் எல்லாம் தாழ்த்தப்பட்ட அல்லது சூத்திர வகுப்பை சார்ந்த சாமிகளாக சித்தரிப்பார்கள். ஆனால் அந்த சாமியை சந்திப்பதற்கு சூத்திரர்களுக்கே வாய்ப்பு கிடையாது, தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கே வாய்ப்பு கிடையாது. உள்ளே இருப்பது ராமர், அவர் சூத்திரர் சொல்லுவான் அப்படிதான். ஆனா அந்த ராமரை எந்த தடையும் இல்லாம என் தம்பி, என் மாமா, என் மச்சான் உள்ள போக முடியுமா? போக முடியும். இன்னைக்கும் உள்ளே இருப்பது ஆண்டாள், என் சமூகத்தை சார்ந்தவர்கள் சொல்றான், மகிழ்ச்சி. ஆனால் அந்த ஆண்டாளை நான் உள்ள நுழைஞ்சு பார்க்க முடியுதா? இசைஞானி இளையராஜாவே முடியல, என்னால் எப்படி முடியும்? நல்லே சொல்லாம பாவம். ஆனா அவர் என்ன பண்றாரு, எனக்கு மீசையில மண் ஓட்டலங்கிறார்.